வணக்கம். இன்றைய வீடியோவில் உடல் மற்றும் மன இளமையை பராமரிக்க நான் பின்பற்றும் ஒரு வாழ்க்கை முறையை பற்றி பேசுகிறேன். இது கேட்பதற்கு எளிமையாக தோன்றினாலும் இதற்கு பின்னால் ஒரு பெரிய உண்மை உள்ளது. நான் தவிர்க்கும் 3 உணவுகளும் எனது தினசரி உணவில் சேர்க்கும் 3 உணவுகளும் தான் எனது இந்த ஆரோக்கிய ரகசியம். மார்டினா நவரோட்டிலோவாவின் வாழ்க்கை முறையிலிருந்து எனக்கு இது தூண்டுகோலாக அமைந்தது. டென்னிஸ் உலகின் ஜாம்பவான் வீராங்கனை Martina Navro Tilova உங்களுக்கு நினைவிருக்கிறதா? 18 கிராண்ட் ஸ்லாம் ஒற்றையர் பட்டங்களை வென்ற அந்த தனித்துவமான திறமைசாலி. அவருக்கு இப்போது சுமார் 70 வயதாகிறது. அவர் இப்போதும் டென்னிஸ் மைதானத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிறார். ஆரோக்கிய காரணங்களுக்காக அல்லாமல் டென்னிஸ் உலகின் சட்டரீதியான காரணங்களால் அவர் போட்டிகளில் இருந்து விலகினாலும் இப்போதும் உலக டென்னிஸ் சாம்பியன்களுக்கு பயிற்சி அளிப்பதில் சுறுசுறுப்பாக இருக்கிறார். அவரது இந்த உடற்தகுதியை பராமரிப்பதன் பின்னணியில் உள்ள முக்கிய ரகசியம் என்னவென்று தெரியுமா? அவரது உணவு பழக்கவழக்கங்கள். அவர் தனது உணவில் இருந்து 3 உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்தார். 3 உணவுகளை கண்டிப்பாக சேர்த்துக் கொண்டார். அவை என்னென்னவென்று அறிய வேண்டாமா? அவரது வார்த்தைகளிலிருந்தே இதை கேளுங்கள். Martina Navro Tilova தவிர்த்த 3 உணவுகள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ். இன்று நமது பல்பொருள் அங்காடிகளில் காணப்படும் பல வகையான பாக்கெட் செய்யப்பட்ட உணவுகள், அவற்றில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை, உப்பு, செயற்கை ரசாயனங்கள் ஆகியவை எனது ஆற்றலை அழித்து உடலில் வீக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை நான் கண்டறிந்துள்ளேன். அதனால் இதுபோன்ற உணவுகளை நான் முழுமையாக தவிர்த்தேன். அதிகமாக எண்ணெயில் வறுத்த மற்றும் பொரித்த உணவுகள், deep fried and fried foods. சுவையாக இருந்தாலும் எண்ணெயில் வறுத்த உணவுகள் செரிமானத்தை கெடுத்து உடலில் கொழுப்பு சேர்வதற்கு காரணமாகும். இது உடல் எடையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் எனது மனநிலையையும் எதிர்மறையாக பாதிப்பதாக நான் உணர்ந்தேன். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை, ரிஃபைன்ட் சுகர். இனிப்பு அனைவருக்கும் பிடிக்கும். ஆனால் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை தற்காலிகமாக ஆற்றலை அளித்தாலும் பின்னர் அது பெரிய சோர்வுக்கும் மற்ற உடல்நல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். எனது மனத்தெளிவுக்கும் ஆற்றலுக்கும் மிகப்பெரிய தடையாக இருந்தது இந்த சர்க்கரைதான். அதனால் இதற்கும் நான் வேண்டாம் என்று சொன்னேன். இந்த 3 விஷயங்களை தவிர்த்தபோது எனது உடல் இலகுவாகவும் அதிக ஆற்றலுடனும் இருப்பதாக உணர்ந்தேன். மனதிற்கும் அதிக தெளிவும் புத்துணர்ச்சியும் கிடைத்தது.
சில உணவுகளைத் தவிர்ப்பதோடு சில உணவுகளை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளவும் வேண்டும். Martina Navratilova தனது உணவில் சேர்த்துக் கொண்ட 3 உணவுகள்: பச்சை காய்கறிகள் மற்றும் இலை காய்கறிகள், fresh vegetables and leafy greens. நமது இயற்கை நமக்கு அளிக்கும் மிகப்பெரிய பரிசு காய்கறிகள். வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த இவை எனது உடலின் ஒவ்வொரு செல்லையும் புத்துயிர் பெறச் செய்கின்றன. இது எனது செரிமானத்தை மேம்படுத்துவதோடு உடலை சுத்திகரிக்கவும் செய்கிறது. நல்ல கொழுப்புகள், ஹெல்தி ஃபேட்ஸ். கொழுப்புகள் என்று கேட்டால் பலர் ஆச்சரியப்படலாம். கொழுப்புகளா, கொலஸ்ட்ரால் இல்லையா என்று கூட யோசிக்கலாம். அன்பர்களே, நல்ல கொழுப்புகள் உடலின் செயல்பாட்டிற்கும் இளமையை பாதுகாப்பதற்கும் அத்தியாவசியமானவை. ஆரோக்கியமான கொழுப்புகள், அதாவது கொட்டைகள், அவகேடோ, ஆலிவ் எண்ணெய் போன்றவை எனது உணவின் முக்கிய கூறுகளாகும். இவை மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அத்தியாவசியமானவை. எனது மனத்தெளிவுக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் இது மிகவும் உதவுகிறது. புளித்த உணவுகள், ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ். தயிர், புளித்த பானங்கள், உதாரணமாக கோம்பூச்சா, ஊறுகாய்கள் ஆகியவை எனது செரிமான மண்டலத்திற்கு அற்புதங்களைச் செய்வதை நான் கண்டறிந்துள்ளேன். இவை வயிற்றில் நல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து செரிமானத்தை சீராக்குகின்றன. குடல் ஆரோக்கியமாக இருந்தால் உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த 3 விஷயங்களை எனது உணவில் சேர்த்து கொண்டதும், நான் முதலில் சொன்ன 3 விஷயங்களை தவிர்த்ததும், எனது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்தது, சருமத்திற்கு அதிக பளபளப்பு கிடைத்தது, மிக முக்கியமாக எனது ஆற்றல் அளவை சீராக பராமரிக்க முடிந்தது. உணவு மட்டும் போதாது, உடற்பயிற்சியும் செய்ய வேண்டும். நான் தினமும் காலை 1 மணி நேரம் டென்னிஸ் விளையாடுகிறேன். தினமும் காலை அல்லது மாலை 1 மணி நேரம் உங்களுக்கு பிடித்தமான, மகிழ்ச்சி தரும், அதே சமயம் உடலை வியர்க்க வைக்கும் ஏதேனும் ஒரு நல்ல விளையாட்டில் ஈடுபட்டால் போதும். டென்னிஸ், கால்பந்து அல்லது கபடி எதுவாகவும் இருக்கலாம். வேறு பெரிய உடற்பயிற்சிகள் எதுவும் தேவையில்லை. 2 முறை புற்றுநோயை வென்று அவர் மீண்டும் களத்திற்கு திரும்பியதும் அவரது இந்த ஒழுங்கான வாழ்க்கை முறையின் பலன்தான். மார்டினாவின் கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் மனதிற்கு நம்பிக்கையையும் கொடுக்கும்போதுதான் வெற்றி என்ற இலக்கை நோக்கி நம்மால் நகர முடியும். உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கருத்து பெட்டியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். புதிய வீடியோக்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.